அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் விநாயகா போற்றி. Arivom Aanmeegam சேனலுக்காக நான் உங்கள் பிரியா. இன்றைய தினம் மே மாதம் 19ஆம் தேதி வைகாசி மாதத்தோட வளர்பிறை ஏகாதசி. இந்த அற்புதமான நாளில் நம்ம என்னென்னலாம் செஞ்சால் நம்மளோட கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து செல்வ செழிப்பு உண்டாகும், இல்லறத்தில் கணவன் மனைவியிடையே சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதாக இருந்தால் அது இல்லாமல் நமக்கு இல்லறம் இன்பமயமாக அமைவதற்கு என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த வீடியோவுக்கு நம்ம பார்க்கலாம். இன்றைய தினம் என்ன அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த நாள் அப்படின்னா, வைகாசி மாதத்தோட வளர்பிறை ஏகாதசி அன்னைக்கு தான் விஷ்ணு பகவான் மோகினி அவதாரம் எடுத்ததாக புராணங்களில் சொல்லப்படுது. விஷ்ணு பகவான் அழகிய பெண்ணுருவான மோகினி அவதாரம் எடுத்த இந்த நாளில் நம்ம பெருமாள் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் குடும்பத்தில் எந்த கணவன் மனைவிடையே எந்தவித ஒரு சண்டை சச்சரவுகள், மன சங்கடம், மனக்குழப்பம் இருந்தாலும் சரி, அவங்களுக்குள்ள என்ன ஏதாவது மனஸ்தாபங்கள் இருந்தாலும், கருத்து வேறுபாடு இருந்தாலும் அது எல்லாமே நீங்கி இந்த நல்ல நாளில் கோவிலுக்கு சென்று, அதாவது கணவன் மனைவி குழந்தைகள் இருந்தால் குடும்பமாக கோவிலுக்கு சென்று பெருமாள் வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம், நம்ம கையால் ஒரு 10 ரூபாய் அளவாவது துளசி வாங்கி பெருமாளுக்கு சாத்திட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் குடும்பத்தில் எந்த சண்டைகளும் இல்லாமல் இல்லறம் இன்பமயமாக அமையும். அதே சமயம் குடும்பத்தில் கஷ்டங்கள் அப்படிங்கிறதே இல்லாமல் தன ஆகர்ஷணம் உண்டாகி செல்வ செழிப்பு மேலோங்கிக்கிட்டே போகும். கடன் பிரச்சனை அப்படிங்கிறதுக்கு வேலையே இல்லாமல் செல்வம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். பணம் எப்படி வருதுன்னே தெரியாத அளவுக்கு எதிர்பாராத பண வரவிற்கும் அசுர வேகத்தில் பண வளர்ச்சி ஏற்படுறதுக்கும் செல்வ செழிப்பு உண்டாகிறதுக்கும் இந்த நாளில் நம்ம சிறப்பு வாய்ந்த சில செயல்களை செய்ய போகிறோம். அது என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி முதல்ல ஏகாதசி திதி நேரத்தை நம்ம பார்த்துடலாம். மே மாதம் 19ஆம் தேதி ஏகாதசி அப்படின்னு சொன்னோம் இல்லையா? ஸோ இன்று மதியம், அதாவது ஞாயிற்றுக்கிழமை மதியம் 1:50 நாளை திங்கட்கிழமை மே மாதம் 20ஆம் தேதி மதியம் 3:58 வரைக்கும் இந்த ஏகாதசி திதி இருக்குது. ஸோ இன்றைக்கே நிறைய பேர் விரதம் இருந்து பெருமாள் கோவிலுக்கு சென்று வந்துட்டவங்களும் இருக்காங்க. சில பேர் சூரிய உதயம் இருக்கக்கூடிய நேரத்தில் என்ன திதி இருக்கோ அந்த நாளில் விரதம் இருந்து கோவில் வழிபாடு, இறை வழிபாடு செய்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ இன்றைக்கி நீங்கள் கோவிலுக்கு சென்று வந்திருந்தால் ரொம்பவே சிறப்பு. இன்றைக்கி போக முடியாதவங்க, கோவிலுக்கு விரதம் இருந்து போக முடிஞ்சவங்களும் சரி, விரதம் இருக்க முடியாதவங்களுக்காகவும் சரி, பெருமாளோட திருநாமத்தை சொல்லி நம்ம வழிபாடு செஞ்சாலே விரதம் இருந்த முழு பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு நம்ம பல பதிவுகளை சொல்லியிருக்கோம். அதே மாதிரி ஒவ்வொரு முறையும் விரதம் இருக்க முடியாதவங்களுக்காக சில எளிய வழிபாட்டு முறைகளையும் மந்திர ஜபங்களையும் பற்றி நம்ம சொல்லியிருக்கோம். அந்த மாதிரி இன்றைய தினம் நீங்கள் சொல்ல வேண்டிய சிறப்பான மந்திர வழிபாட்டை பற்றி நம்ம வேறொரு பதிவில் போட்டிருக்கோம். அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது போக நம்ம என்ன இறை வழிபாடு செய்யணும், எப்படி செய்யணுங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம்.
இன்றைய தினம் திதி நேரத்தில் வழிபாடு செஞ்சுருக்கவங்க, விரதம் இருக்க முடிஞ்சவங்களும் இருந்திருக்கலாம். அப்படி இருக்க முடியாதவங்க நாளைய தினம் திங்கட்கிழமை ஏகாதசி விரதத்தை இருக்கணும்னு நினைக்கிறவங்க அதிகாலையிலேயே ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி எழுந்து குளிச்சுட்டு குடும்பத்தோட முடிஞ்சவங்க கோவிலுக்கு, பெருமாள் கோவிலுக்கு சென்று 10 ரூபாய் அளவாவது நீங்கள் துளசி வாங்கி போட்டுட்டு வாங்க. ஏகாதசி அன்னைக்கு துளசி செடியை யாரும் செடியிலிருந்து துளசியை பறிக்கணும்னு நினைக்க மாட்டாங்க, பறிக்கவும் கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது எந்த அளவுக்கு சரி அப்படின்னு எனக்கு தெரியல. அதே சமயம் இந்த சிறப்பான நாளில் துளசி செடியை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு வழிபாடு செஞ்சால் ரொம்பவும் விசேஷம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் துளசி செடியை உங்கள் ஏற்கனவே உங்கள் வீட்டில் துளசி செடி இருந்தது அப்படின்னு சொன்னால் அந்த துளசி செடிக்கு நீங்கள் நீராலையும் கொஞ்சோண்டு பாலாலையும் அபிஷேகம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுட்டு துளசி மாடத்துக்கு ஒரு விளக்கேற்றி வச்சு வழிபாடு செய்யுங்க. இன்றைக்கு புதிதாக துளசி செடி வாங்கி வைக்கணும்னு நினைக்கிறவங்க துளசி செடி வாங்கிட்டு வந்து திதி நேரம் முடிவறதுக்குள்ளே நீங்கள் வீட்டில் வச்சுட்டு அதுக்கு பூஜை பண்ணுங்க. பூஜை பண்ணிவிட்டு நீங்கள் கோவிலுக்கு, பெருமாள் கோவிலுக்கு செல்லுங்க. பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் உங்கள் கையால் கொஞ்சம் துளசி வாங்கி கொடுத்து பூஜையில் கலந்துட்டு பெருமாளுக்கு பிரசாதமாக கொடுப்பாங்க இல்லையா, பெருமாள் கோவிலில் நீங்கள் வழிபாடு செஞ்சு முடிச்சதுக்கப்புறமும் பெருமாள் கிட்டேருந்து உங்களுக்கு துளசி பிரசாதமாக கொடுப்பாங்க. அதை நீங்கள் வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பீரோவில் பணப்பெட்டிலையும் நகை வைக்கக்கூடிய பெட்டிலையும் அந்த துளசியிலேயே கொஞ்சம் கொஞ்சம் வைங்க. இன்றைக்கி மட்டும் இல்லைங்க, இன்றைக்கி வைக்கிறது சிறப்பு. இப்போ மட்டும் இல்லை, எப்போல்லாம் நீங்கள் கோவிலுக்கு, பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வரீங்களோ அங்கே பிரசாதமாக கொடுக்கக்கூடிய அந்த துளசி பிரசாதத்தை கொண்டு வந்து வீட்டில் பணப்பெட்டியில் வைங்க. உங்களுக்கு செல்வம் பெருகிக்கிட்டே போகும். வீட்டில் இருக்கக்கூடிய பணப்பெட்டியில் மட்டும் இல்லைங்க, நீங்கள் தொழில் செய்கிறவங்களா இருந்தால் தொழில் செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய கல்லாப்பெட்டியில் பணம் வைக்கும்போது பணத்தோடு சேர்த்து ஒரு 1-2 இலை துளசியை நீங்கள் வைக்கலாம். அதே மாதிரி வீட்டில் நகைப்பெட்டியில் வைக்கலாம். குழந்தைங்களுக்கு நல்ல படிப்பு வர்றதுக்கு நீங்கள் அவங்க ஆர்வத்தோடு படிக்கிறதுக்கு அவங்க புத்தகத்துக்கு நடுவில் கூட ஒரு 2-3 துளசியிலேயே பிரசாதமாக வைக்கலாம். நீங்கள் உங்களோட பர்ஸு, வேலெட்டு, ஹேண்ட்பேக்கில் இல்லை நீங்கள் போட்டுட்டு போகிற ஷர்ட்டில் நீங்கள் அந்த பணத்தோடு சேர்த்து ஒரு இதில் வச்சு கூட நீங்கள் வைக்கலாம். உங்களுக்கு மட மடன்னு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு செல்வ செழிப்பு பெருகிக்கிட்டே போகும். ஒரு நாள் இல்லை 2 நாளில் அந்த இலை வாடிடும். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த இலையை எடுத்து கால்படாத இடத்துல போட்டுடுங்க. வார வாரம் சனிக்கிழமை தொடர்ந்து கோவிலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறவங்க இல்லை போயிட்டு வர்ற பழக்கம் இருக்கிறவங்க நீங்கள் அப்போ தொடர்ந்து அந்த துளசியிலே வைக்கலாம். நம்பிக்கையோட நாளைக்கு இந்த விஷ்ணு பகவானோட வழிபாடு, அந்த மோகினி, இந்த மோகினி அவதாரம் எடுத்த ஏகாதசி மோகினி ஏகாதசி அப்படின்னு அழைக்கப்படுது. ஸோ இந்த ஒரு சிறப்பு வாய்ந்த அற்புதமான நாளை தவற விடாமல் நாளைய தினம் அனைவருமே பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் பெருமாளை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. முடிஞ்ச வரைக்கும் கொடிமரத்தை நீங்கள் அந்த பிரகாரத்தை சுற்றி நீங்கள் 3 முறை வலம் வந்துட்டு வாங்க. விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் நம்ம 27 முறை வலம் வருவோம். இந்த மோகினி அவதார நாளில் நீங்கள் 3 முறை வலம் வந்துட்டு பிரகாரத்தை சுற்றி வந்துட்டு பெருமாள்கிட்ட மனதார உங்களோட கஷ்டங்கள் கவலைகள் எல்லாமே தீரணும்னு வேண்டிட்டு வாங்க. அடுத்த நாள்ல இருந்தே உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படுறத கண்கூடாக பார்க்க முடியும். செல்வ செழிப்பில் அபரிவிதமான மாற்றம் ஏற்படும். செல்வம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். பெருமாள் கோவிலில் பிரகாரத்தை வலம் வரும்போது உங்களுக்கு தெரிஞ்ச பெருமாள் மந்திரம் எதுவாக இருந்தாலும் அதை சொல்லுங்கள். எதுவுமே தெரியாது அப்படின்னாலும் ஓம் நாராயணாய அப்படிங்கிறத கூட நீங்கள் சுற்றி வரும்போதெல்லாம் ஒவ்வொரு முறையும் நீங்கள் அதை வந்து சாண்டிங் பண்ணிகிட்டே வரலாம். கோவிலுக்கு செல்ல முடியாதவங்களும் வீட்டிலேயே உங்கள் வீட்டில் பெருமாள் படம் இருந்துச்சுன்னு சொன்னால் மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு வாசனை நிறைந்த மலர்களால் அலங்காரம் பண்ணிவிட்டு பெருமாளுக்கும் சரி மகாலட்சுமி தாயாருக்கும் சரி துளசி இலை மாலை முடிஞ்சதுன்னா போடுங்க. அப்படி இல்லைன்னா வாசனை நிறைந்த மலர்களால் அலங்காரம் பண்ணிவிட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு மனதார வேண்டிக்கிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்களை நீங்கள் உச்சரித்து எங்கள் கையில் என்ன கிடைக்குதோ ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை வைக்கலாம். ஒவ்வொரு தெய்வத்துக்கும் இந்த இந்த நெய்வேத்தியம் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லப்பட்டாலும் பொதுவாக நீங்கள் எந்த நெய்வேத்தியம் உங்கள் கையில் கிடைக்குதோ அதை நீங்கள் நெய்வேதனமாக வச்சு வழிபாடு செஞ்சாலே பெருமாள் அதை பரிபூரணமாக ஏற்றுப்பார். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனல் பற்றின நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தொடர்ந்து கிடைச்சிட்டே இருக்கும். மீண்டும் ஒரு ஆன்மீக பதிவுகளுடன் உங்களை சந்திக்கும் வரை நன்றி மற்றும் பிரியமுடன் பிரியா.